வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் நாவல் பழத்தில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். நாவல் பழத்தில் விட்டமின்கள், அதாவது விட்டமின் சி, விட்டமின் பி இதெல்லாமே இருக்குது. தாதுக்களில் கால்சியம், இரும்புச்சத்து, பாஸ்பரஸ், நார்ச்சத்து மற்றும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்திருக்கு. இது அத்தனையுமே நம்மளுடைய உடலுக்கு வேண்டிய அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் தான். ஸோ ஒரு குறிப்பிட்ட சீசனில் மட்டுமே கிடைக்கக்கூடிய நாவல் பழத்தை நம்ம அளவோடு எடுத்துக்கொள்ளும் போது என்னென்ன மருத்துவ நன்மைகள்லாம் நமக்கு கிடைக்குது அப்படின்றத பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். சர்க்கரை வியாதியிலிருந்து விடுபடுவதற்கு நாவல் பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். பரம்பரை மற்றும் தவறான உணவு பழக்க வழக்கங்களால் ஏற்படக்கூடிய நீரிழிவு எனப்படக்கூடிய அந்த சர்க்கரை வியாதி, சுகர் ப்ராப்ளம் ஏற்படும் இல்லையா? ஸோ இதை சரி செய்யறதுக்கு நாவல் பழம் ஹெல்ப் பண்ணும். நாவல் பழம் சர்க்கரை வியாதி அல்லது நீரிழிவு குறைபாட்டை குணப்படுத்தக்கூடிய ஒரு சிறந்த பலன் மிக்கது அப்படின்றத மருத்துவ நிபுணர்கள் தங்களுடைய ஆய்வுகளின் மூலமாக வெளிப்படுத்துறாங்க. பெரும்பாலான மக்களும் இதை தெரிஞ்சு வச்சிருக்காங்க. ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை நம்ம கண்ட்ரோலாக வைக்க வேண்டியது அவசியம். அதுக்கு நம்ம குறைந்த கிளைசமிக் குறியீடு இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கணும். அப்படின்னா நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுகளில் கார்போஹைட்ரேட் அதிகம் இருக்கக்கூடாது. ஏன்னா கார்போஹைட்ரேட் அதிகமாக இருந்ததுன்னா அது ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை அதிகப்படுத்திடும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் நார் சத்து இருக்கக்கூடிய உணவுகளை தான் நம்ம எடுத்துக்கணும். இப்போ நீங்கள் வந்து நாவல் பழத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா இதில் இருக்கக்கூடிய நார் சத்து உங்களோட ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவை கண்ட்ரோல் பண்ணி நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை விடுபட வச்சிடும். அந்த இன்சுலின் சம்பந்தமான எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு வந்து இருக்காது. சர்க்கரை வியாதியிலிருந்து நீங்கள் விடுபடலாம். ஸோ உங்களுக்கு அந்த சிறுநீரில் அதிகமாக கலந்து நீங்கள், அதாவது சிறுநீர் வழியாக உங்க சிறுநீர் வந்து நீங்கள் அதிகமாக கழிச்சிட்டே இருக்கீங்க, அந்த சிம்டம்ஸ் வந்து உங்களுக்கு சுகர் ப்ராப்ளத்துக்கெல்லாம் இருக்குது அப்படின்னா அது எல்லாத்தையுமே நீங்கள் கண்ட்ரோல் பண்ணிக்கலாம். சுகர் பிரச்சனை வந்து ஒட்டுமொத்தமாக விடுபட்டுடலாம். உங்களுக்கு சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாதுன்னு நீங்கள் இப்போ இருந்தே நினச்சிங்கன்னா கூட அந்த ப்ராப்ளத்துலேருந்து அந்த ப்ராப்ளத்துக்கு வந்து போகாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் வந்து உங்களுடைய உணவுகளை நாவல் பழத்தை எடுத்துக்கலாம். ஹீமோகுளோபினுடைய கவுண்ட் வந்து கரெக்டான லெவலில் இருக்கிறதுக்கு, அனிமியா அப்படின்ற அந்த ரத்த சோகை பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு நாவல் பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். மனிதர்களினுடைய ரத்தம் சிவப்பு நிறம் பெறுவதற்கும் நம்மளுடைய உடல் உறுப்புகள் இருக்கக்கூடிய சத்துக்களை வந்து நம்ம, அதாவது நம்ம சத்துக்களை வந்து உடல் முழுவதுமாகவே பரவ செய்ய வந்து ஆக்சிஜன் சப்ளை நமக்கு கொடுத்து உடலை சுறுசுறுப்பாக வைக்கிறதுக்கும் ரத்த சிகப்பணுக்களில் வந்து ஹீமோகுளோபின் கரெக்டான லெவலில் இருக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். ஸோ இது வந்து ஒரு ரத்த புரதம் அப்படின்னு சொல்லுவோம். இது புரதத்தால் ஆன வேதிப்பொருள். இது உடலில் சரியான அளவில் இருக்கும்போது நம் உடல் உறுப்புகள் அனைத்து பாங்களுக்கும் ஆக்சிஜன் சப்ளை கிடைக்கும். நம்ம ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக சுறுசுறுப்பாக இருப்போம். ஒருவேளை ஹீமோகுளோபினுடைய கவுண்ட் வந்து குறையும் பொழுது மயக்கம், உடல் சோர்வு, பலவீனம், தலைவலி, மன அழுத்தம் இந்த மாதிரி நமக்கு ஏற்படும். கடுமையான உடல் சோர்வு இருக்கும். எந்த ஒரு வேலையிலுமே கவனம் இருக்காது. அப்போ நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா இரும்பு சத்து நிறைந்திருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கொள்ளும் போது இந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிக்கலாம். ஸோ எப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போ நார் சத்து உங்களுக்கு இருக்கும், அதே போல் நீர் சத்து, அதே போல் இரும்பு சத்து. இது நீர் நீங்கள் இரும்பு சத்து நிறைந்திருக்கக்கூடிய நாவல் பழத்தை எடுத்துக்கொள்ளும் போது ரத்த சிகப்பணுக்கள் கரெக்டான லெவலில் உங்களுக்கு வரும். ரத்த சிகப்பணுக்கள் கரெக்டான லெவலில் இருக்கும்பொழுது ரத்த புரதமான ஹீமோகுளோபின் உடல் உறுப்புகளுக்கு ஆக்சிஜனை சப்ளை பண்ணி அனிமியாவுக்கான அந்த அறிகுறிகள் வந்து உங்களை விடுபட வச்சு ரத்தம் தொடர்பான பிரச்சனை வந்து உங்களை விடுபட வச்சிரும். நீங்களும் சுறுசுறுப்பாக இயங்க ஆரம்பிப்பீங்க. இதயம் சார்ந்த நோய்களிலிருந்து விடுபடுவதற்கு நம்ம நாவல் பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். இதய நோய்கள் மற்றும் பாதிப்புகள் கொண்டவர்கள் இயற்கை உணவுகளான பழங்கள் மற்றும் காய்கறிகளை அதிகம் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். நீங்கள் நாவல் பழங்களை எடுத்துக்கிட்டீங்கன்னா அதில் பொட்டாசியம் சத்து இருக்குது. ஸோ பொட்டாசியம் சத்து நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை உங்களுக்கு தளர்த்தும். நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டத்தை இதயத்துக்கு கொடுக்கும். நாவல் பழங்களை அடிக்கடி சாப்பிட்டு வருபவர்களுக்கு உடலில் இதயத்திற்கு ரத்தத்தை கொண்டு செல்லக்கூடிய நரம்புகளில் இறுக்கம் ஏற்படும் தடுக்கப்படும். அதே போல் கொலஸ்ட்ரால்கள் வந்து உங்களுக்கு கண்ட்ரோலாக இருக்கும். அதாவது ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய கொழுப்புகள்லாம் உங்களுக்கு அகற்றப்படும். இதனால் ரத்த நாளங்கள் வழியாகும், நரம்புகள் வழியாகும் ரத்த ஓட்டம் இதயத்திற்கு செல்ல ஆரம்பிக்கும். இதயத்திற்கு போதுமான அளவு சீரான ரத்த ஓட்டம் கிடைக்கும் பொழுது இதய துடிப்பும் சீராகவே இருக்கும். மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது, இந்த மாதிரி எந்த விதமான பிரச்சனையும் உங்களுக்கு இருக்காது. ஈறுகள், பற்கள் தொடர்பான பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு நாவல் பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். நாவல் பழம் அதிகம் சாப்பிடுவதால வாய் துர்நாற்றம் ஏற்படுவதை தடுத்துக் கொள்ளலாம். பலருக்கு ஈறுகளில் வீக்கம், ரத்தம் வடிதல், பல் கூச்சல், பற்களில் வந்து சொத்தை ஏற்படுவது, வாய் மற்றும் பற்கள் கிருமிகளால் பல விதமான பிரச்சனைகள் ஏற்படுவது, வாய் துர்நாற்றம் இருப்பது, இந்த மாதிரிலாம் இருக்கும். இதையெல்லாம் க்யூர் பண்ணுறதுக்கு நாவல் பழங்களை எடுத்துக்கலாம். ஸோ நாவல் பழங்களை நன்றாக பிழிந்து அந்த சாறு வந்து எடுத்துக்கணும். அந்த சாறில் வந்து கொஞ்சமாக கல் உப்பு கலந்து தினமும் காலை மற்றும் மதிய வேளைகளில் நீங்கள் எடுத்துட்டு இருக்கீங்கன்னா வாய், பற்கள் சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளுமே உங்களுக்கு வந்து நீங்கி போயிடும். ஈறுகள், பற்கள் வலுப்பெறும். சுவாசம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு வந்து எதுவுமே இருக்காது. அந்த கிருமிகளை வந்து அழிக்கக்கூடிய ஒரு உயர்தர கிருமி நாசினியாக நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய நாவல் பழத்தில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் அங்கே செயல்படும். வயிற்றுப்போக்கு பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு நாவல் பழத்தை எடுத்துக்கலாம். கெட்டுப்போன உணவுகளை சாப்பிடுவதால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளாலும் உடல் உஷ்ணம் மற்றும் சுற்றுப்புற வெப்பநிலை அதிகரிக்கிறதாலும் ஒரு சிலருக்கு சாதாரண வயிற்றுப்போக்கில் ஆரம்பித்து சீதபேதி எனப்படக்கூடிய கடுமையான வயிற்றுப்போக்கு வரைக்கும் ஏற்படும். ஸோ இப்படி வயிற்றுப்போக்கெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய சமயங்களில் நாவல் பழங்களையும் அல்லது நாவல் பழங்களை வந்து நம்ம சாறு பிழிந்து வந்து அதை எடுத்துட்டு இருக்கோம் அப்படின்னாலும் வயிற்றுப்போக்கு நிறுத்தி வயிற்றை தங்கியிருக்கக்கூடிய நச்சுக்கள் கிருமிகளையும் வெளியேற்றிக்கலாம். மீண்டும் வந்து அந்த வயிற்றுப்போக்கு ஏற்படாது. ஸோ உங்களுக்கு வந்து வயிற்றுப்போக்கே வரக்கூடாதுன்னு நினச்சிங்கனாலும் நீங்கள் நாவல் பழத்தை எடுத்துக்கலாம். வயிற்றுப்போக்கு இருக்கக்கூடிய சமயத்தில் நாவல் பழங்கள் எடுத்துக்கிட்டாலும் அதை சரி பண்ணிட்டு உங்களுக்கு மீண்டும் ஏற்படாத வண்ணம் உங்களுடைய அந்த வயிற்றுப்போக்கால் உங்களுடைய உடல் இழந்த அத்தனை பலத்தையுமே திரும்ப மீட்டுக்கிறதுக்குமே நீங்கள் நாவல் பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இன்னும் குறிப்பாக அந்த சர்க்கரை ஓஆர்எஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, சர்க்கரையும் உப்பும் கலந்த கரைசல், அதை எடுத்துக்கொள்ளும் போது அதோட நீங்கள் நாவல் பழத்தை வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த வயிற்றுப்போக்கு உங்களுக்கு சரியாயிடும். சுவாசம் சார்ந்த பிரச்சனைகள் தீர்வதற்கு நாவல் பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஒவ்வாமை, அதாவது அந்த அலர்ஜியால் ஆஸ்துமா எனப்படக்கூடிய நுரையீரல் சம்பந்தமான நோய் சிலருக்கு ஏற்படும். மேலும் ஜுரம் ஏற்படுவதாலும் சிலருக்கு வறட்டு இருமல் வந்து ஏற்படும். நாவல் பழங்களை தினமும் காலை வேளையில் சிறிது உப்பு சேர்த்து நம்ம சாப்பிட்டு வந்தோம் அப்படின்னா ஆஸ்துமா நோயினுடைய கடுமையான தன்மை குறையும். ஜுரத்தினால் ஏற்பட்டிருக்கக்கூடிய வறட்டு இருமலையுமே போக்கி சுவாசம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் கியூர் ஆகிடும். இருமல், சளி, இந்த மாதிரி தொந்தரவுகள் இருக்காது. மூச்சு விடுதலை சிரமம், மூச்சு திணறல் இது எதுவுமே இருக்காது. காச நோய் போன்ற பிரச்சனைகள் கூட இருக்காது. அதாவது ஒட்டுமொத்தமாக அந்த சுவாசம் சார்ந்த பிரச்சனைகள் எதுவும் இல்லாமல் நுரையீரலினுடைய ஆரோக்கியம் மேம்படும். ஒட்டுமொத்த சுவாச மண்டலமே நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். கல்லீரல் பலம் பெறுவதற்கு நம்மளுடைய உணவுகளை நாவல் பழத்தை சேர்த்துக்கலாம். ஒரு சிலருக்கு கல்லீரலில் அதிக அளவு நச்சுக்கள் சேருவதாலும் அதீத கல்லீரல் அழற்சினாலும் கல்லீரல் மற்றும் பித்தப்பையில வீக்கம் ஏற்படும். இதை வந்து நம்ம கியூர் பண்றதுக்கு நாவல் பழம் எடுத்துக்கலாம். நாவல் பழம் சிறப்பாக செயல்படும். தினமும் காலையில சிறிது உப்பு சேர்த்த நாவல் பழங்களை சாப்பிடும்போது கல்லீரல் மற்றும் பித்தப்பைகள் ஏற்பட்டிருக்கக்கூடிய அழற்சி வீக்கத்தை குறைத்து அந்த கல்லீரலையும் பித்தப்பையையும் அதோடைய உறுப்புகளினுடைய செயல்பாட்டை நம்ம மேம்படுத்திக் கொள்ளலாம். ஏன்னா நம்மளுடைய உடல் உறுப்புகளிலே கல்லீரல் ஒன்று மட்டும்தான் மீண்டும் மீண்டும் தன்னை தானே புதுப்பித்துக் கொள்ளக்கூடிய செல்களை மீண்டும் புதுப்பித்து மீண்டும் மீண்டும் ஒரு புதிதாக உறுப்பாக செயல்படும். ஸோ அப்படிப்பட்ட கல்லீரலை வந்து நம்ம அழற்சியிலிருந்து பாதுகாக்கிறதுக்கு நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுகளை நாவல் பழங்களையும் சேர்த்துக்கலாம். ஸ்நாக்ஸ் மாதிரி டைம்லையும் சாப்பிடலாம். உப்பு சேர்த்து சாப்பிட்டோம்னா பித்தப்பையில் சார்ந்த பிரச்சனையும் கியூர் ஆகிடும். கல்லீரல் சார்ந்த பிரச்சனையும் இருக்காது. கொழுப்புகள், கழிவுகள் எதுவுமே நமக்கு வந்து தேங்காது. கல்லீரல் அழற்சி நோய் இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கலாம். வெண்புள்ளிகள் தீர்ந்து போவதற்கு நீங்கள் உங்களுடைய உணவுகளை நாவல் பழத்தை சேர்த்துக்கலாம். ஒரு சிலருக்கு தங்களினுடைய சருமத்தில் வெள்ளை நிற புள்ளிகள் ஏற்பட்டு அவர்களினுடைய உடல் அழகியை அது வந்து கெடுத்துரும். இவங்க வந்து தினமும் நாவல் பழங்களை சாப்பிட்டு வரும்போது அவங்களுடைய உடலில் தோலினுடைய நிறத்தை மேம்படுத்தக்கூடிய மெலனின் என்கிற புரதச்சத்தை வந்து நமக்கு இந்த நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய நம்ம நாவல் பழம் வந்து அதிகமாக அவங்களுக்கு கொடுக்கும். ஸோ தோலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அந்த வெள்ளை புள்ளிகள் வந்து மறைய செஞ்சிடும். தோலினுடைய பளபளப்பு தன்மையும் வந்து கூட ஆரம்பிக்கும். ஸோ அவங்களுக்கு எந்த விதமான சருமம் சார்ந்த பிரச்சனையுமே மீண்டும் வந்து அவங்களுக்கு ஏற்படாது. ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் நன்மைகளை வந்து பெறணும் அப்படின்னா நாவல் பழம் நீங்கள் எடுத்துக்கொள்ளணும். நாவல் பழம் ஒட்டுமொத்த உடல்நலத்திற்கு தேவையான பல சத்துக்களை தனக்குள்ள கொண்டிருக்கு அப்படின்னு முன்னாடியே பார்த்தோம். ஸோ அதில் வந்து பொட்டாசியம், கால்சியம், விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து கொண்டிருக்கிறதால நோய் எதிர்ப்பு சக்தியை இது கொடுக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களான சளி, காய்ச்சல், இருமல், தலைவலி இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் குணப்படுத்திடும். சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற பருவ கால தொற்று வியாதிகளையும் வராமல் தடுத்துரும். இரும்புச்சத்து, பாஸ்பரஸ், ரிபோஃப்ளோவின், தயாமின் போன்ற பல சத்துக்களும் இருக்கும். இது என இது அனைத்துமே நம்மளுடைய உடலுக்கு அத்தியாவசியமாக தேவைப்படக்கூடிய சத்துக்கள் தான். அதனால நம்மளுடைய உச்சம் தலை முதல் உள்ளங்கால் வரைக்கும் நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுமே நாவல் பழம் சரி பண்ணிடும். உடலினுடைய எலும்பு வளர்ச்சியை உறுதிப்படுத்தி, இதயம், ரத்தம் தொடர்பான பிரச்சனைகளை சீர்படுத்தி, நரம்புகளினுடைய ஆரோக்கியத்தை மேம்படுத்தி, நரம்பு தளர்ச்சி இல்லாமல் நம்மளை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ளும். நாவல் பழங்களை எடுத்துக்கொண்டு நலம் பெறுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.